பிச்சை எடுத்த பெண்ணிற்கு அடித்த அதிர்ஷ்டம், அதிர்ச்சியில் போலீசார். எகிப்தில் பெண் ஒருவர் பிச்சை எடுத்து கோடிக்கணக்கில் பணம் சம்பாதித்துள்ள சம்பவம் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. எகிப்து நாட்டைச் சேர்ந்த மூதாட்டி நபிஷா, இவங்களுக்கு வயது 57. இவர் தனது 27 வயதில் கணவரை பிரிந்த நிலையில் கடந்த 30 வருடமாக பிச்சை எடுத்து வந்து பிழைப்பை நடத்தி வந்திருக்காங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நபிஷாவின் நடவடிக்கையில் சந்தேகம் வந்ததால் அந்நாட்டு போலீசார் அவரை கைது செய்து விசாரிக்கையில் ஆச்சரியப்படும் அளவிற்கு நபிஷாவின் கதை வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. கணவனால் கைவிடப்பட்ட பின்னர் 30 வருடமாக பிச்சை எடுத்து வந்துள்ள பணத்தை வங்கியில் போட்டு வைத்துள்ளார். அதன் மதிப்பு 1.5 கோடி ரூபாய். மேலும் 5 மாடி வீடு வைத்துள்ள இவர் அதனையும் வாடகைக்கும் விட்டு சம்பாதித்து வந்தாலும் தெருவில் பிச்சை எடுப்பதை கூட கைவிடாமல் இருந்திருக்காங்க. நபிஷா கடந்த 10 ஆண்டுகளாக வீல் சேரில் அமர்ந்தே பிச்சை எடுத்து வந்திருக்காங்க. ஆனால் அவரது கால்கள் நல்ல நிலையில் உள்ளது என்று காவல்துறையினர் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. வீல் சேரில் அமர்ந்து பிச்சை எடுத்தால் வருமானம் நல்லா வருவதாகவும், ஒரு முறை காலில் ஏற்பட்ட காயத்தால் வீல் சேர் பயன்படுத்தி வந்ததும் அந்த சமயம் வருமானம் அதிகமாக கிட்டியதால் அப்படியே பிச்சை எடுப்பதாகவும் விசாரணையில் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.